இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். துன்ப நேரத்திலும் ஆறுதல் உனக்களிப்பார். ஏ துன்ப நேரத்திலும் ஆறுதல் உனக்களிப்பார். என்றோ நந்து நீயும் இயேசுவை நோக்கினால் எல்லை இல்லா இன்பம் பெற்றிடுவாய். என்றோ நந்து நீயும் இயேசுவை நோக்கினால் எல்லை இல்லா இன்பம் பெற்றிடுவாய். இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். கண்ணீரெல்லாம் தோடைப்பார், கண்மணி போல் காப்பார். கண்ணீரெல்லாம் தோடைப்பார், கண்மணி போல் காப்பார். கார்மேகம் போன்ற கஷ்டங்கள் வந்தாலும் கருத்தோடன் உன்னை காத்திடவே. கார்மேகம் போன்ற கஷ்டங்கள் வந்தாலும் கருத்தோடன் உன்னை காத்திடவே. இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். சோர்வடையும் நேரத்தில் பலனுனக்களிப்பார்.
சோர்வடையும் நேரத்தில் பலனுனக்களிப்பார். அவருன் வெளிச்சம் ரட்சிப்புமானதால் தாமதமின்றி நீ வந்திடுவாய். அவருன் வெளிச்சம் ரட்சிப்புமானதால் தாமதமின்றி நீ வந்திடுவாய். இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். ஆவலை உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். ஆவலை உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். சகல வியாதியையோ குணமாக்க வல்லவராம். சகல வியாதியையோ குணமாக்க வல்லவராம். யாராயிருந்தாலும் பேதங்கள் இன்றியே கிருபைய அன்பை அளித்திடவே. யாராயிருந்தாலும் பேதங்கள் இன்றிய கிருபைய அன்பை அளித்திடவே. இயேசு அழைக்கிறார்,
அந்த பாஸ்டர் ஃபோக்கஸ் பண்ணி எடுங்க. பாஸ்டர் அவங்க ஒய்ஃப்
இயேசு அழைக்கிறார்.
கிட்ட போய்.
ஆவலை உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். ஆவலை உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார்.
ஹல்லேலூயா.
ஆம், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை, இந்த பாடலை கேட்டுக்கொண்டிருக்கிற என் சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, அன்பின் செய்தியை சொல்வதற்காக நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். இந்த ஆண்டவராகிய இயேசு உங்கள் துக்கங்களை எல்லாம் சந்தோஷமாய் மாற்றுகிறவர். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இந்த ஆண்டவராகிய இயேசு உங்களை அழைக்கிறார். இந்த உலகத்திலே வந்த எல்லா மனிதர்களும் பாவம் செய்து தேவனுடைய மகிமை அற்றவர்களாகி போனார்கள். இந்த நரகத்திற்கு போகிற இந்த மனிதனை மீட்கும்படியாக பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்படுகிறது. பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களுக்கு மெய்யான ஒரு நித்திய வாழ்க்கையை கொடுக்கும்படியாக பரலோகத்திலிருந்து மனித அவதாரத்திலே வந்த இந்த மெய்யான தேவனாகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். பாவத்திலே நித்தியத்திலே இழந்து நரகத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிற மனிதர்களை மீட்கும்படியாக இந்த ஆண்டவராகிய இயேசு உங்களை அழைக்கிறார். நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன், என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று சொன்ன இந்த ஆண்டவராகிய இயேசு ஒரு மெய்யான வாழ்க்கையை கொடுக்கும்படியாக, பாவத்திலே மரித்து போன மனிதனை உயிர்ப்பிக்கும்படியாக இன்றைக்கு இந்த ஆண்டவராகிய இயேசு உங்களை அழைக்கிறார். வியாதியோடு, கண்ணீரோடு, கவலையோடு, கஷ்டத்தோடு நீங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உலகத்திலே மனிதர்களால் கைவிடப்பட்ட நிலைமை, குடும்பத்திலே புறக்கணிக்கப்பட்ட ஒரு நிலைமையிலே நீங்கள் இருக்கலாம். இந்த ஆண்டவராகிய இயேசு இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். உங்கள் கண்ணீரை துடைக்க அவர் உங்களை அழைக்கிறார். உங்கள் கவலைகளை எல்லாம் சந்தோஷமாய் மாற்றும்படியாக இந்த ஆண்டவராகிய இயேசு அவரை அழைக்கிறார். அவர் சொல்லுகிறார், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு என்று சொல்லுகிறார். அவர் உன்னை ஆதரிப்பார் என்று இந்த ஆண்டவராகிய இயேசு அழைக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். நீங்க வியாதியிலே மரண பயத்தோடு வாழ வேண்டிய அவசியம் இல்லை. சமாதானம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்க வேண்டியதில்லை. ஐயோ, இந்த பாவத்தில் இருக்கிறேனே, இதிலிருந்து யார் என்ன விடுதலை கொடுக்க முடியும், யார் என்ன விடுவிக்க கூடும், என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் முடிந்தது என்று நீங்கள் வேதனையோடு இருக்க தேவையில்லை. பில்லி சூனிய கட்டுகளிலே நீங்கள் பயத்தோடு வாழ வேண்டியது இல்லை. இந்த ஆண்டவராகிய இயேசு உங்கள் மேல் இருக்கிற கட்டுகளை அறுப்பார். உங்கள் மேல் இருக்கிற நுகங்களை முறித்து போடுகிற தகப்பன். ஏனென்றால் பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, இயேசு விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். ஆண்டவராகிய இயேசு மெய்யான விடுதலை கொடுக்கிறவர். இந்த ஆண்டவராகிய இயேசுவிடத்தில் நீங்கள் வரும்போது உங்கள் வாழ்க்கையை அவர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறார். உங்கள் உள்ளத்திலே அவருக்கு இடம் கொடுக்கும் போது இருதயத்திலே வாசம் பண்ணுகிற தேவன். ஆமா, அவரை நோக்கி பார்க்கிற எல்லாருடைய முகங்களும் பிரகாசம் அடையும். அவரை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. இந்த ஆண்டவராகிய இயேசுவிடத்திலே வாருங்கள். உங்கள் கண்ணீர் கவலைகளை அவரிடத்திலே சொல்லுங்கள். உங்களுடைய எல்லா துக்கங்களையும் அவர் மாற்ற இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சிலுவையிலே தன்னை பலியாக கொடுத்து பரமேறி போன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சீக்கிரம் வரப்போகிறார். இந்த உலகத்தை அவர் நியாயம் தீர்க்க போகிறார். இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது. நாம் கடைசி நிமிடங்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடைசி நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பரிசுத்த வேதாகமத்திலே சொன்ன அத்தனை அடையாளங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. உலகத்திலே யுத்தங்களை செய்திகளை நாம் கேள்விப்படுகிறோம். இது வேதத்திலே சொல்லப்பட்டது. கொள்ளை நோயை குறித்து வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. சமாதானம் இல்லாமல் அன்பு தணிந்து போகும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பாவம் பெருகும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட காலத்திலே நாம் இருக்கிறோம். இந்த அடையாளங்கள் எல்லாம் நடக்கும்போது இந்த ஆண்டவராகிய இயேசு வரப்போகிறார். இந்த ஆண்டவராகிய இயேசுவிடத்திலே வாருங்கள். உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்திலே ஒப்புக் கொடுங்கள். இந்த ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு மெய்யான சமாதானத்தை கொடுத்து மெய்யான அந்த நித்திய வழிக்கு உங்களை அழைத்து போக அவர் அழைக்கிறார். இயேசு உங்களை அழைக்கிறார். நீங்கள் மனம் திரும்புங்கள். இயேசு உங்களை அழைக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். ஆமேன், ஆமேன்.